சன்னதி வேலவனின் பாதம் பணிந்து, இன்றைய தினம் இரட்டை பிரசவங்களை பிரசவித்த பூரிப்போடு தன்னுடைய அகவை நாளிலே பெருமிதத்தோடு வீற்றிருக்கின்ற எங்களுடைய கதாநாயகன் திருவாளர் எங்களுடைய வீராணா அவர்களே, மற்றும் இந்த சபையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற கல்விமான்களே, கவிஞர்களே, கவி ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். நான் இப்பொழுது உங்களை அழைத்துச் செல்ல இருக்கின்றேன் உடப்பூரின் சித்திரை செவ்வாய் என்ற இந்த நூலினுடைய விமர்சனத்திற்காக. இதுதான் அந்த நூலினுடைய அட்டைப்படம். அழகாக எங்களுடைய உடப்பூரில் பெண்கள் வட்டமிட்டு செவ்வாய் கொட்டுகின்ற காட்சியினை அட்டைப்படமாக கொண்டு இந்த நூலினுடைய முகப்பு இங்கே காட்சி தருகிறது. அதே போல இந்த நூலை பற்றி அடுத்ததாக நாம் பார்க்கின்ற இந்த நூலானது எங்களுடைய உடப்பூரினுடைய திவ்ய ஒளி மன்றத்தினாலே வெளியீடு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த நூல் வந்து கிட்டத்தட்ட 80 பக்கங்களை கொண்ட ஒரு எங்களுடைய செவ்வாய் தொடர்பான ஆய்வுகளை கொண்ட ஒரு நூலாக இருக்கின்ற அதே வேளையிலே அந்த நூலினுடைய முதல் 16 பக்கங்கள் உடப்பூரினுடைய வரலாறு தொடர்பான முக்கியமான சில விடயங்களை ஆதாரத்தோடு அலசி ஆராய்ந்து தொட்டுச் சென்றிருக்கின்றார் எங்களுடைய வீராணன். ஆக ஊரினுடைய வரலாற்றை முதலில் ஞாபகப்படுத்தி அதன் பிறகு செவ்வாய் தொடர்பான சித்திரை செவ்வாயினுடைய அந்த கருத்துக்களை எடுத்துச் சென்றிருக்கின்றார். கிட்டத்தட்ட 40 தலைப்புகளிலே இந்த நூலினுடைய ஆய்வு அங்கே நீண்டு சென்று கொண்டிருக்கின்றது. அதிலே வந்து அந்த சித்திரை செவ்வாய் என்பது தொடக்கம், அந்த செவ்வாய் கொட்டானது எவ்வாறாக ஆரம்பித்தது, அதனுடைய கொட்டுகின்ற முறைகள் தொடர்பாக அந்த நூலிலே ஆராய்ந்து கொண்டு போகின்றார். இந்த விடயத்திலே சித்திரை செவ்வாய் என்ற இந்த சொற்பதம் நான் கேள்விப்படுவதற்கு முன்பு ஒரு பாடல் கேள்விப்பட்டேன். ஓரானல்லோ கரகமடி ஓங்கார சக்தி கும்பம் ஈரானல்லோ கரகமடி. இப்படி இந்த பாடல் வந்து தானா தன்னே தான தன்னே தானா தன்னே தான தன்னே என்று நீண்டு செல்லுகின்ற இந்த பாடலை 2004ஆம் ஆண்டு நான் கட்டைக்காடு பாடசாலையிலே ஒரு ஆசிரியராக இருக்கின்ற போது தமிழ் தின போட்டியிலே ஒயிலாட்டம், அதற்குரிய பாடல்களை உடம்பிலே இருந்து இந்த பாடலை எடுத்து வந்து அந்த பிள்ளைகளுக்கு ஒயிலாட்டம் வழங்கி நாங்கள் தேசிய மட்டம் வரை அந்த போட்டியை கொண்டு செல்கிறோம். தேசிய மட்டத்தில் அந்த பிள்ளைகளுக்கான இடம் கிடைத்து வெற்றியோடு திரும்புகின்ற போது எனக்கு தெரியவில்லை, இது இந்த உடப்பூருடைய சித்திரை செவ்வாய் பாடலிலே ஒன்று. இந்த சினிமா பாடலில் இப்ப சமூக வலைதளங்கள் எல்லாம் சில விடயங்கள் பிரபல்யமாகி கொண்டு போகும். அதுல சினிமா பாடல்கள் சொல்லுவாங்க, அப்ப தெரியல, இப்ப தெரியுது. எனக்கு இந்த செவ்வாயுடைய பாடலை பற்றி அப்ப தெரியவில்லை. ஆனால் இந்த உடப்புக்கு நான் காலடி எடுத்து வைக்க தொடங்கியதன் பிறகு இந்த பாடல்களை பற்றி ஓரளவுக்கு நான் அறிந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் இந்த சித்திரை செவ்வாய் எவ்வாறு வந்தது என்ற தொடர்பாக சொல்கின்ற போது அழகாக அண்ணன் அந்த நூலினுடைய ஆரம்பத்திலே சொல்லிக் கொண்டு போகின்றார். இந்த நாங்கள் இந்த ஊரிலே வந்திருந்த மக்கள் ஆரம்பத்திலே இருந்த பகுதி, நாங்கள் இருக்கின்ற போது அந்த வரிசையில் எங்களுடைய வீடுகள் இருந்து அதில் நெரிசல்கள் காரணமாக, அதாவது வெம்மை காலத்தில் ஏற்பட்ட நெரிசல், வெம்மை, வெப்பம், இதனை போக்குவதற்காக அதனால் ஏற்படுகின்ற நோய், இதிலே இருந்து எங்களை காத்தருள வேண்டும்படி அம்மனை, மாரியம்மனை வேண்டி குளிர்ச்சி செய்து இந்த செவ்வாய் கொட்டு ஆரம்பித்ததாக இந்த நூலை அழகாக ஆராய்ச்சி செய்து கொண்டு போகின்றார். இப்ப இந்த நூல் தொடர்பாக நான் முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லுகின்ற போது, இந்த நூலை பற்றி இங்கு இருக்கின்ற சபையில் இருக்கின்ற எல்லாருக்கும் தெரியும். எங்களுக்கு தெரிந்த ஒரு விடயத்தை இங்கே வரலாற்று பதிவாக ஆய்வு செய்திருக்கின்றார். தனிய அவருடைய கூற்றாக மட்டுமில்லாமல், வீராணனுடைய கூற்றாக மட்டுமில்லாமல், இதனை எங்கிருந்தெல்லாம் பெறலாம் என்று சொல்லி இதனை எடுத்திருக்கிறார். உடப்பூரினுடைய இந்த மரபுகளும் வரலாறும் என்ற நூல். அதே போல திருவாளர் வேலாயுதம் முத்துச்செட்டி, திருவாளர் கேசவமூர்த்தி ஐயா அவர்கள், அதே போல அமரர் நாகநாதன் கிருஷ்ணவேணி, திருமதி பத்மலோசினி, திரு புவனலோசனி, மன்னிக்க வேண்டும், புஷ்பலோசனி போன்றவர்களுடைய தரவுகளின் மூலமாக இந்த ஆய்வினை ஐயா மேற்கொண்டிருக்கிறார். இப்ப எங்களுடைய இந்த நூலினுடைய பெருமதி எப்போது தெரியும் என்று பார்ப்போமாக இருந்தால், எதிர்காலத்தில் எங்களுடைய இந்த கலைகள், மரபுகள் சினிமாவாலும் சமூக மாற்றங்களாலும் பிற நாட்டு கலப்புகளாலும் மாற்றமடைகின்ற போது அப்போது தேடுவோம், உடப்பில செவ்வாய் இருக்கிறதா, இதை நாங்கள் எங்க பார்க்கலாம், உடப்பு செவ்வாய் எப்படி இருந்தது என்று யோசிக்கின்ற போது அப்போது சொல்வார்கள், இப்படி எங்கள்ட வீரசுந்தரேஸ்வரன் ஒரு ஐயா இருந்தார், அவர் எழுதிய புத்தகம் இருக்குது இந்த செவ்வாய் தொடர்பாக, அதை கொஞ்சம் எடுத்து பாருங்க என்று அதை பார்க்கின்ற போது தெரியும் இந்த நூலினுடைய பெருமதி, செவ்வாயினுடைய பெருமதி.
இந்த செவ்வாய் கொட்டு எவ்வாறு வந்தது என்பதனுடைய விவரம். எனவே இந்த நூலினூடாக, இந்த செவ்வாய் உடப்பூரின் சித்திரை செவ்வாய் என்ற நூலினூடாக இன்று மட்டுமல்லாது பல நூறு காலம் கடந்தாலும் எங்களுடைய வீராணன் அவர்கள் வாழப்போகின்றார். உடப்பூர் இருக்கும் வரைக்கும் இந்த நூலினூடாக வாழ்வார். எனவே அன்பர்களே, நீங்களும் இந்த புத்தகத்தை பெறுகின்ற போது பார்த்து அந்த புத்தகத்தினுடைய பாடல்கள் உங்களுக்கு தெரிந்த ராகங்கள் தான். அந்த ராகங்களூடாக பாடுகின்ற போது நிச்சயமாக அண்ணன் எவ்வளவு அந்த நூலை அடுத்த சந்ததிக்கு கொண்டு போக வேண்டும் என்ற நோக்கோடு அதனை எடுத்தாரோ, அதனை நீங்களும் உங்கள் குழந்தைகளின் மூலம் கடத்த முடியும் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தை ஞாபகப்படுத்திக் கொண்டு, இந்த நூலினுடைய நிறைகள் தான் பெரும்பாலும் இருக்கின்றது. என்னுடைய பார்வையிலே நான் அறிந்த ஒரு சில குறைகள் என்கின்ற போது, இந்த பாடல்கள் சிலவற்றுக்கான, இந்த நாங்கள் கிராமிய பாடல்கள் தான் இருப்பினும் அந்த பாடல்களுக்கான தாளக்கட்டுகள், ராகம் அதிலும் சேர்க்கப்பட்டிருந்தால் இன்னும் நிச்சயமாக எதிர்கால சமுதாய சந்ததி அதனுடைய பலனை பூர்ணமாக பெற்றிருப்பார்கள். அதே போல புத்தகத்தில் சில இடங்களிலே பந்தி அமைப்பிலும் கூட ஒரு சில தவறுகள், ஒரு சில பந்திகள் சரியான முறையில் அமைக்கப்படவில்லை. அவற்றையும் சேர்த்திருந்தால் நிச்சயமாக இது காலம் காலமாக நின்று நிலைக்கின்ற ஒரு புத்தகமாக, வீராணனுடைய பெயரை உடப்பூர் உள்ளவரை சொல்லுகின்ற ஒரு புத்தகமாக இருக்கும் என்பதிலே எந்தவித ஐயமும் இல்லை என்பதை கூறிக்கொண்டு, நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் இந்த நூல் பயனுள்ள நூலாக இருக்கும் என்பதை ஞாபகப்படுத்தி இந்த நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.